வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். மேற்கு வங்காளத்தில் mamata banerjee தலைமையிலான ஆல் இந்தியா trinamool congress கட்சியினுடைய அரசாங்கம் நடந்துட்டு இருக்குது. மொத்தமாக இருக்கக்கூடிய இருநூற்றி தொண்ணூற்றி நாலு தொகுதியில் இருநூற்றி இருபத்தைந்து தொகுதியில் அவர்கள் ஜெயிச்சு ஆட்சியில் இருக்கிறாங்க. எதிர்கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி அறுபத்தி ஐந்து இடங்களில் ஜெயிச்சு இருக்கிறாங்க. ஸோ அங்கேயும் நம்மோட சேர்ந்து அடுத்த வருடம் மே மாதத்தில் தேர்தல் நடைபெறவிருக்கிறது. ஸோ அங்கே மம்தா பானர்ஜியினுடைய trinamool congress vs B J P அப்படின்ற மாதிரி களம் இருக்குது. மேற்கு வங்காளத்தை பொறுத்த மட்டும் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் எழுபது புள்ளி ஐந்து நான்கு சதவீதம் ஹிந்துக்களாக இருக்கிறாங்க. இருபத்தி ஏழு சதவீதம் வந்து இஸ்லாமியர்களாக இருக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய பாயிண்ட் ஃபைவ்ல மற்ற சமூகங்களை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க. ஸோ மம்தா பானர்ஜிக்கு இஸ்லாமியர்களினுடைய ஆதரவு பெருமளவில் இருக்குது அப்படின்றது பார்க்கப்படுது. ஸோ மீதி இருக்கக்கூடிய எழுபது சதவீத ஹிந்துக்களினுடைய ஆதரவை நாம் பெற்றோம் அப்படின்னா நாம் ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கணக்கில் பாரதிய ஜனதா கட்சி ஹிந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையில் இறங்கி ஈடுபட்டு இருக்கிறாங்க. அங்கே எதிர்கட்சி தலைவர் சுவேந்து அதிகாரி இதற்கான பல முயற்சிகள் அவர் இறங்கிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. மம்தா பானர்ஜியை ஹிந்துக்களுக்கு எதிரானவர் அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டமைக்கக்கூடிய வேலையும் அவர்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க பாலிடிக்ஸில். இப்படி இருக்கும் பொழுது வக்கஃப் திருத்த சட்டம் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அது சம்பந்தமான போராட்டங்கள் முர்ஷிதாபாத் பகுதியில் நடந்தது. அந்த போராட்டம் கலவரமாக மாறினது. பல ஹிந்து ஆலயங்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருந்தது. பல அசம்பாவித சம்பவங்கள், ஹிந்துக்களினுடைய கடைகள், ஹிந்துக்களினுடைய வீடுகள் அப்படின்னு சொல்லி தேடி தேடி அடித்து நொறுக்கப்பட்டதை நம்ம செய்திகளில் பார்த்தோம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு மம்தா பானர்ஜிக்கு மாநிலம் முழுவதும் ஹிந்துக்களுக்கு எதிரானவர், மம்தா பானர்ஜியினுடைய கவர்மெண்ட் தொடர்ந்தது அப்படின்னா ஹிந்துக்களினுடைய நிலைமை இப்படித்தான் இருக்கும், இந்த மாதிரியான ஒரு கவர்மெண்ட்டை தான் நீங்கள் விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சியை பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்திற்கு என்ன மாதிரி நாம் அடுத்த காய் நகர்த்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்த mamata banerjee ஒரு ஸ்மார்ட் மூவை சமீபத்தில் செஞ்சுருக்கிறாங்க. அக்ஷய திருதி அன்னைக்கு டிக்கா அப்படின்ற இடத்துல ஒரு பெரிய ஜெகநாதர் ஆலயத்தை திறந்திருக்கிறாங்க. ஜெகநாதர் தாம் அப்படின்ற பெயரில் ஒரு பெரும் ஆலயத்தை எழுப்பியிருக்கிறாங்க. கலிங்கத்து பாணியில் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்குது. ஒடிசாவினுடைய புரியில் இருக்கக்கூடிய ஜெகநாதர் ஆலயம் அதே மாதிரி இங்கே ஒரு பிரம்மாண்டமான ஆலயம் கட்டப்பட்டிருக்குது. ஸோ புரி செல்ல முடியாதவர்கள் இங்கே வந்து இந்த ஆலயத்தில் தரிசனம் செஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாரு. அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த ஆலயத்தில் ஒரு பெரும் விழா நடந்திருக்குது. தொழிலதிபர்கள், நடிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல பிரபலங்கள் கலந்துருக்கிறாங்க. நிறைய இசை நிகழ்ச்சிகள் நடந்திருக்குது. ஸோ மாநில அரசு ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி மாநில அரசு இதற்காக இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்படியாக வந்துட்டு ஹிந்துக்களினுடைய ஆதரவாக நான் இருக்கிறேன், ஹிந்துக்களினுடைய ஃபேஸாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு mamata banerjee இப்படி ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைத்திருக்கிறாங்க. ஸோ நம்ம ஊர் மாதிரி அறநிலையத்துறை அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஹிந்துக்களினுடைய கோவில் ஹிந்துக்கள் கையில் தான் இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது மாநில அரசினுடைய நிதியிலிருந்து இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் எடுத்து இப்படி ஒரு கோவிலை கட்டியிருக்கிறீங்க. என்றைக்குமே இந்துக்களினுடைய ஆலயம் ஹிந்துக்களுக்கான ஆலயமாக தான் இருக்குமே தவிர இது மாநில அரசினுடைய ஆலயமாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவர் சுவேந்து அதிகாரி சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் முர்ஷிதாபாத் பகுதியில் பாதிக்கப்பட்ட ஹிந்து ஆலயங்களை தன்னுடைய சொந்த செலவில் அவர் சரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறார் அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ ஒட்டு மொத்தமாக ரெண்டு சைட்லையும் B J P and All India Trinamool Congress இரண்டு கட்சிகள்லையும் பார்க்கும் பொழுது இருக்கக்கூடிய எழுபது புள்ளி ஐந்து நான்கு சதவீத ஹிந்துக்களினுடைய ஆதரவை பெறுவது யார், ஹிந்துக்களுக்கான ஒரு கட்சி, ஹிந்துக்களுக்கான ஒரு லீடர் அப்படின்றது யார் அப்படின்ற ஒரு போட்டி இருக்குது. நம்ம பல முறை சொல்லியிருந்த மாதிரி bjp அங்கே தனக்கான ஒரு ஸ்பேஸை எடுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தாலும் mamata banerjee ஒரு ஸ்ட்ராங்கான லீடராக அங்கே இருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் இந்த மாதிரியான நகர்வுகள் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது, யாருக்கு சாதகமாக போகுது, ஹிந்துக்களினுடைய ஆதரவு பெற்ற தலைவராக யார் வர்றாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.